தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
வாழ்க்கை முறையே ஆதி முதல் அந்தம் வரை எல்லாத்தையுமே கணிக்கக்கூடியது ஜோதிட முறை. பேரை வச்சே நமக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு மிக இந்த ஜோதிடத்தில் வந்துட்டு எண்ணும் எழுத்தையும் தவிர்த்துட்டு ஜோதிடம் கிடையாது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12ன்னு எண்ணில் இருக்குது. நீங்கள் ஒரு பெயர் சொல்கிறீங்கன்னா உங்கள் பெயர் எந்த வடிவத்தில் இருக்குது, எந்த எண்ணில் இருக்குது, எந்த வடிவத்தில் இருக்குது, திரிகோணத்தில் இருக்கா, கேந்திரத்தில் இருக்கா. தமிழ்நாடுனா அது ஒரு எழுத்து உண்டு, இந்தியானா ஒரு எழுத்து உண்டு, உலக நாடுகள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு எழுத்து உண்டு. அந்த எழுத்து வடிவம் தான்.
ம்.
சில பெயரை வந்துட்டு நம்ம முன்னாடி பின்னாடி சேர்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால்
ம். ம். ஸோ நியூமராலஜில அந்த பண்ற அதே மெத்தட் தான் நீங்க சொல்லக்கூடிய ஜோதிட முறையுமா?
நியூமராலஜிக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை.
தினேஷ் அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எப்படிலாம் இருப்பாங்க? அவங்களுக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கும்?
தினேஷ் அப்படிங்கிறது வந்துட்டு
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் சம்மந்தமா தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் கோகுலகண்ணன் சார் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம்.
சார், ஜோதிடம் அப்படின்னாலே ஒரு பெரிய கடல். நிறைய பேர் வந்து நிறைய மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, நிறைய முறைகள் இருக்கும். நீங்க ஃபாலோ பண்ற மெத்தட் என்ன சார்?
இந்த ஜோதிடம்ங்கிறது முதல்ல பராசரர் முறையில் தான், அதிலிருந்து தான் கிளைகளாக எல்லா இடத்துலையும் எல்லா மெத்தடும் உருவாகிருக்கு.
ம். ஓகே.
பராசரர் முறை இது வந்திருக்கு, நாடி முறையில் வந்திருக்கு, சப்தரிஷி நாடிகள் முறையில் வந்திருக்கு.
ம்.
இதெல்லாம் பழைய காலத்தில் ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜியில் இதெல்லாம் ஆதி காலத்திலிருந்து வரும்.
ம். ம்.
ஆனால் எந்த முறை நம்ம கண்டுபிடிச்சாலும் பராசரர் தான் பேசிக், அங்கேருந்து தான் எல்லாமே வரும்.
ம். ஓகே.
அந்த கிளைகள் தான் வேறு வேறே தவிர ரூட் என்னமோ ஒன்று தான்.
ஓகே ஓகே.
இப்போ நாம் பார்க்குறது வந்துட்டு பிரசன்ன மார்க்கில் தான் ஒரு ப்ரிடிக்ஷன் கரெக்டாக கொடுக்க முடியும். நெல்லை வசந்தன் சாரும் அப்படி தான், அந்த பிரசன்னத்தை பேஸ் பண்ணி தான் எல்லா ப்ரிடிக்ஷனும் கொடுப்பார்.
அதான் சார் நான் இப்போ கேட்க வந்தேன். ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ குருமார்கள் இருந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான முறைகளை ஃபாலோ பண்ணும்போது நீங்க இதை சூஸ் பண்றதுக்கான ரீசன் என்னது?
அதில் தான் கரெக்டாக நம்ம கரெக்டு ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும்.
ம். Okay okay.
உதாரணத்துக்கு என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பெயர் வருது, உங்களுக்கு ஒரு பெயர் இருக்கும், எனக்கு ஒரு பெயர் இருக்கும், நிறுவனங்களுக்கு ஒரு பெயர் இருக்கும், நாட்டுக்கு ஒரு பெயர் இருக்கும்.
ம். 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 ஆ. ம்.
அப்போ எண்ணும் எழுத்தும் தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு. மூன்றாவது கண்ணு தான் எண்ணும் எழுத்து. அப்போது இந்த ஜோதிடத்தில் வந்துட்டு எண்ணம் எழுத்தையும் தவிர்த்துட்டு ஜோதிடம் கிடையாது.
ஓகே. ம்.
1லிருந்து 12 கட்டங்கள் இருக்குது. அது 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12ன்னு எண்ணில் இருக்குது. அதையே நீங்கள் எழுத்தில் கொண்டு வந்தீங்கன்னாக்கா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் சொல்லிட்டு அதுவும் எழுத்து வடிவில் வருது.
ஓ. ம். ம்.
எண்ணும் எழுத்தும் மூன்றாவது கண் நமக்கு ஆச்சுங்களா. அதிலேருந்து இப்போ இந்த ஜோதிடம்ங்கிறது நம்ம பிரசன்ன மார்க்கத்தில் நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
பிரசன்ன மார்க்கம் தான் கரெக்டாக நமக்கு ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது திரிகோணம்னு இருக்குது. 1 5 9 திரிகோணம்னு சொல்லுவோம்.
ம்.
அது ட்ரையாங்கல் அப்படி வரும். அப்புறம் வந்துட்டு கேந்திரம், 4 கேந்திரங்கள் இருக்குது. அது என்னென்னாக்கா 1 4 7 10. கேந்திரம் ஒரு கட்டத்தில் வந்து கிரகங்கள் அமைஞ்சு போச்சுனாக்கா அந்த ஜாதகர் வந்து வாழ்க்கையில் வெற்றியை சுலபமாக அடைஞ்சிடுவார்.
ம். ஓ.
அவர் இயற்கையாகவே பூர்வ புண்ணியம் அவருக்கு நிறைஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
ம்.
கேந்திரத்தில் சில கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்துடுச்சுனாக்கா அவர் எப்படியும் வாழ்க்கையில் வெற்றி பெற்றார். அவர் பிறக்கும் போதே நல்ல வசதியான குடும்பத்திலேயே பிறந்து தான் இருப்பார். அவருக்கு வந்து சொத்து, கணவன் மனைவியினுடைய அந்தஸ்து எல்லாமே இயற்கையே அவருக்கு கொடுத்துருக்கும்.
ம். ம்.
இந்த 1 5 9ங்கிறது ட்ரையாங்கிள். அது என்னென்னாக்கா அவர் முயற்சி செய்து பூர்வ புண்ணிய பலன்களை அவர் எடுக்க வேண்டியது. பூர்வ புண்ணிய பலன்கள் அவருக்கு பூரணமாக கிடைக்கும். ஸோ அது ஒரு இது 1 5 9 ட்ரையாங்கிள் இருக்கும்.
ஓ, வடிவங்கள் கூட தொடர்படுத்துறீங்க.
வடிவங்கள் இப்போ வந்து நீங்கள் ஒரு பெயர் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுதான் நம்மளுடைய ஸ்பெஷல்.
ஓகே. ஓ.
இது நீங்கள் ஒரு பெயர் சொல்கிறீங்கன்னா உங்கள் பெயர் எந்த வடிவத்தில் இருக்குது, எந்த எண்ணில் இருக்குது, எந்த வடிவத்தில் இருக்குது, திரிகோணத்தில் இருக்கா, கேந்திரத்தில் இருக்கா, அதை வச்சு நம்ம பலனை சொல்லிட முடியும்.
ஓகே, நீங்க மேஜரா இப்போ எண்கள் சொல்லும்போது நியூமராலஜி கிடையாது இதுக்கு வந்து.
நியூமராலஜிக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே ஓகே. ஆ.
வார்த்தைகள் அந்த வார்த்தைகள், அது பெயர், அந்த பெயர்னு சொல்லி பெயராக இருந்தாலும் சரி, வார்த்தையாக இருந்தாலும் சரி.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து இதை எதை நீங்கள் பேசினாலும் ஒரு வார்த்தையை வச்சு தான் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். உங்களை பேரிட்டு சொன்னாலும் ஒரு பெயர், அது ஒரு எழுத்து இருந்தால் தான் உங்களுக்கு பெயர் வரும். நாம் சென்னை அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு பெயர் உண்டு, தமிழ்நாடுனா அதுக்கு ஒரு எழுத்து உண்டு, இந்தியானா ஒரு எழுத்து உண்டு, உலக நாடுகள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு எழுத்து உண்டு.
ம்.
அந்த எழுத்து வடிவம்
ம்.
தான் வாழ்க்கையில் சக்ஸஸை கொடுக்கக்கூடியது. ஒரு உயர்வு தாழ்வு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுதான். என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த 12 கட்டத்துக்குள்ளவே என்ன இந்த உலகத்தையே அடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் அத்தனை பெயர்களும் நாம் என்னெல்லாம் குறிப்பிட்றோமோ அந்த 12 கட்டத்திலேயே அடக்க முடியும்.
ஓகே, அப்போ எல்லாத்துக்குமே வந்து ஒரு வடிவம் இருக்கு, ஒரு பெயர், ஒரு வாக்கியம் இருந்தால் அதுக்கு ஒரு வடிவம்.
கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்ன மாதிரி சென்னை சொன்னீங்க இல்லையா சார், அப்போ சென்னையோட வடிவம் அப்படி என்ன சார்?
சென்னை வந்து மேஷ ராசியை குறிக்கும்.
ஓகே.
மேஷ ராசியில் குறிக்கிறதுனால அது எடுத்த உடனே 1 5 9 தான். அது 1 5 9னாக்கா
ம். ம்.
தலைநகரம் வந்துடும். அது இந்தியானாக்கா 1 12 1 12 1 1 12. ஸோ இதில் என்னன்னாக்கா நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும். நமக்கு எதிரிகள், நம்ம வந்து இந்தியான்ற பெயருக்கு எதிரிகள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. பாரதம்னு வச்சுன்னு சொல்லிட்டு வச்சுங்க, பாரதம்னு வச்சுனாக்கா தனுசு, பாரதம்னு வேணும் தனுசு சிம்மத்துக்கு போயிடும். அப்போ என்ன ஆகுது? 1 9 பூர்வ புண்ணியம் அங்கே ஒர்க் அவுட் ஆகும். பாரதம்ங்கிற பெயர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்தியானாக்கா நமக்கு எதிரிகள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பெயர் உச்சரிப்பு தான் ஒரு தலையெழுத்தையே மாற்றக்கூடியது. இப்போ உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பர்சன் இருக்கார். அந்த பர்சனுடைய மனைவியோ கணவனோ கரெக்டான இடத்துல 1 5 9லேயோ 1 4 7 10லேயோ அமைஞ்சிருச்சு, அப்படி அந்த எழுத்துக்கள் அமைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். 3 11 அதுதான் நமக்கு வெற்றியை கொடுக்க வேண்டியது. 3ஆம் வீட்டுக்கு 11ஆம் வீடு 9ஆம் வீடு பூர்வ புண்ணியம், அது வந்துட்டு உடனுக்குடனே நமக்கு சக்ஸஸை கொடுக்கும். டிலே அப்படின்னு சொல்லி சொன்னால் 3 6 8 12, 3 போராடணும், 6 வந்துட்டு எதிரிகள், கடன், நோய் அப்படி கொடுக்கும், 8 வந்துட்டு துன்பத்தை கொடுக்கக்கூடிய இடம், 12 வந்துட்டு விரயத்தை கொடுக்கக்கூடிய இடம். பெயர் வந்துட்டு 3 6 8 12 அமைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நிறுவனம் பெயரோ தனிப்பட்ட பெயரோ அப்படி அமைஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து போராட்டத்தை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் மாற்ற முடியுமானாக்கா நிச்சயமாக மாற்ற முடியும். சில பெயரை வந்துட்டு நம்ம முன்னாடி பின்னாடி சேர்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் விரயஸ்தானத்தில் பெயர் இருக்கும். அந்த விரயஸ்தான பெயரத்தில் வந்துட்டு நம்ம சில வார்த்தைகளை நம்ம கூட்டணும் அப்படின்னாக்கா அது விரயஸ்தானத்துக்கு முன்னாடி கொண்டு போயிட்டோம்னாக்கா விரயஸ்தானம் மறைஞ்சிடும்.
ஓகே
அப்போ ஒரு பெரிய நிறுவனம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணுன்னாக்கா அந்த பெயரும் அந்த எழுத்துக்களும் ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நியூமராலஜிலுமே இதே மாதிரி தானே ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லக்ஷ்மி ராய் அப்படின்னா அவங்க பேரை வந்து ராயலக்ஷ்மி அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. ஸோ நியூமராலஜியில் அந்த பண்ணுற அதே மெத்தட் தான் நீங்கள் சொல்கிறக்கூடிய ஜோதிட முறையுமா?
நியூமராலஜிக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஓகே.
ஒவ்வொரு வினாடியும் நடக்கிற ஒவ்வொரு சம்பவமும் இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
ம். ஓகே.
உதாரணத்துக்கு என்னென்னு இப்போ நம்ம 3 பேர் பேசிகிட்டு இருக்கோம், 4 பேர் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா நமக்குள்ளே வந்துட்டு அந்த 1 4 10 வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கும்.
ம். ம்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, குடும்ப நண்பர்களாக இருப்பாங்க, சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
அஞ்சாவதாக ஒரு நபர் வராரு பாருங்க, அவர் வந்து அந்த 3 6 8 12னுடைய பெயர் கொண்டவர் உள்ளே நுழைஞ்சார் அப்படின்னாக்கா அங்கே கொலவெறி உண்டாகும்.
ம்.
அவங்க பேச வந்துட்டு அந்த மேட்டரே கொலாப்ஸ் ஆகிடும்.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறத நான் எப்படி நம்புறது?
நீங்களே கேளுங்க, ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுங்கள், நம்ம ப்ரெடிக்ஷன் உடனே ஸ்பாட் ப்ரெடிக்ஷன் கொடுத்துடலாம்.
சரி, இப்போ தினேஷ் அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படிலாம் இருப்பாங்க? அவங்களுக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கும்?
தினேஷ் அப்படிங்கிறது வந்துட்டு இதில் வரும், சிம்மத்துலேயும்.
ம்.
சிம்மத்துலேயும் கடகத்துலேயும் முடியும். அப்போ என்னென்னு கேட்டிங்கனாக்கா 1 12 12 1 போராட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
அப்போ என்ன பண்ணணும், வெற்றி பெறணுன்னாக்கா அந்த 12ஆம் இடத்துல இருக்கிற எழுத்துக்களை நம்ம கூட்டணும்.
ம்
அங்கே சில எழுத்துக்களை அப்படி கூட்டினோம்னாக்கா அவருக்கு 2ஆம் இடம் வெற்றியை கொடுக்கும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் வெற்றி எங்கே இருக்குது, தோல்வி எங்கே இருக்குன்னாக்கா இந்த ப்ரொனன்சியேஷனில் தான் இருக்குது.
இப்போ அவங்க பேரை எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்கிறீங்களா?
பேர் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம்.
ஓகே,
ஒரு சில எழுத்து அவர் இனிஷியலை அந்த தினேஷ்ன்றவருடைய இனிஷியல் என்ன,
இப்போ ஒரு எஸ்ன்னு வச்சுக்கலாம்.
எஸ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இப்போ வந்து கும்பத்துக்கு போயிடும்.
ம்
கும்பம் வந்துட்டு தினேஷுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடும்.
ம்
அவர் ஆனாலும் 12ஆம் இடத்துல ஒரு எழுத்து இருக்குது இல்லையா, அந்த எழுத்துக்கு ஏற்ற மாதிரி சில எழுத்துக்களை கூட்டலாம், எண்ணங்களையும் கூட்டணும். எண்ணும் எழுத்தும் கொஞ்சம் கூட்டணும் அப்படின்னாக்கா அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட முடியும்.
இப்போ ஓகே.
அப்படி இல்லை, அவர் லைஃப் பார்ட்னருடைய பெயரையும் சேர்த்து வச்சணும்.
ஓ ம்
இப்போ வந்து பெண்களுக்கு இதில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது.
ம்
அதாவது திருமணம் வரைக்கும் அவங்க வந்து தந்தை பெயரை இனிஷியலாக கொண்டு வருவாங்க, திருமணத்துக்கு பிறகு கணவன் பெயரை இனிஷியலாக கொண்டு வருவாங்க.
ம்
அதில் நீங்களே கவனிச்சிருக்கலாம், திருமணத்துக்கு பிறகு வந்து பெண்கள் வாழ்க்கை சக்ஸஸாக இருக்கும், சில பெண்களுக்கு தோல்வி அடையும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த எழுத்தினுடைய பிரதிபலிப்பு தான்.
ஓ தாக்கம். ஓகே
உதாரணமாக நீங்கள் பல சக்ஸஸ்ஃபுல் நிறுவனங்கள் இருக்குது, அந்த நிறுவனங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு நிறுவனத்தை கேளுங்க, அதனுடைய விளக்கத்தை நான் சொல்கிறேன்.
ஓகே சார். இப்போ நிறுவனம் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலே வந்து ஒரு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, இப்போ பொதுவான ராசி பலன்களை விட ஒருத்தவங்களுக்கு வந்து ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் தான் ரொம்ப செல்லுபடியாகும், அதிக பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் தினேஷ்னா இப்போ எல்லா தினேஷ்க்குமே இதே மாதிரியான தலையெழுத்து இருக்கிற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம், இனிஷியல் மாறுது இல்லையா?
ஓகே.
தினேஷுங்கிறது ஒரு புது இது. ரெண்டாவது அவருடைய ஜாதக கட்டம்ங்கிறது ஒன்று, அவர் என்ன கர்மா வாங்கிட்டு வந்தார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம் ம்
3 பாயிண்ட் இருக்குது. பெயர் வந்துட்டு நிர்மாணிக்கும், அவர் வாங்கி வந்த கர்மா அது வந்து தான் அவர் வாங்கிட்டு வந்த பூர்வ புண்ணிய கர்மா. ரெண்டாவது ப்ரெசன்ட், அதாவது இன்னைக்கு நடக்கிறதுங்கிறது வந்து நிகழ்காலம். இந்த நிகழ்காலம் எங்கேருந்து வந்தது? நேற்று நடந்த ஒரு நிகழ்வு இன்னைக்கு இறந்த காலம் ஆயிடுச்சு.
கர்மா. ம்
இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற நிகழ்வு நாளைக்கு எதிர்காலம் ஆகிடும். அப்போ இந்த நிகழ்காலமோ எதிர்காலமோ வருங்காலமோ நிகழ்வுலேருந்து நடந்து போகிறது தான். அப்போ ஒரு ஜோதிடருடைய சூட்சுமம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நிகழ்காலத்தை பிடிச்சாக எல்லா காலத்தையும் பிடிச்சிடலாம். அப்போ அதுதான் வந்து அந்த நிகழ்காலத்தில் யார் யார் இருக்கா. இப்போது நாம் பேசுகிறோம்னாக்கா அந்த பேச்சில் நிகழ்காலத்தினுடைய கிரகங்கள் தான் நம்மளை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த தினேஷ்ன்ற ஒரு பேரில் சில அவருடைய பெயர், தந்தையுடைய பெயரோ தாயுடைய பெயரோ கூட்டினால்க அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் மாறும், குறையும்.
ம் ஓகே ஓகே சார். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய நிறுவனங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜியோனா, இப்போ ஜியோ வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு நிறுவனம், நிறைய வந்து சக்ஸஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பெயர் வந்து அதுங்க ரொம்ப ஒரு இம்பாக்ட் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குல்ல.
ஜியோ இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னாக்கா பேர் ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ரிஷபம் 10ஆம் இடத்துல வந்துட்டு மகரத்தில் இருக்குது. அப்போது இயற்கையாகவே தொழிலில் வந்துட்டு உயர்ந்து நிற்கிறாங்க. எங்கே ரிஷபம் மகாலட்சுமியினுடைய இடம், அது சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீடு.
ம்.
மகரம் வந்துட்டு செவ்வாய் உச்சம் பெற்ற வீடு. அதனால் தொழிலில் வந்துட்டு மேன்மை அடைகிற ஒரு சக்ஸஸ்ஃபுல் நேம்.
ஓகே சார். இப்போ டாட்டா எடுத்துக்கிட்டோம்னா அதுவுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிறுவனம் தான். ஆனால் வந்து நிறைய நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஓவர் கம் பண்ணி பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அதுவுமே டாட்டாக்கு என்ன ரீசன்?
டாட்டான் பேர் எடுத்துட்டிங்கனாக்கா சிம்மமும் மேஷமும், சிம்மமும் மேஷமும் ரெண்டுமே உஷ்ண கிரகம் இல்லையா?
ம்.
உஷ்ண கிரகமும் அதுவும் வந்துட்டு 159 ட்ரையாங்கல் நேம். அது ட்ரையாங்கல் நேம்பரில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கும்.
ம்.
ஆனால் முயற்சிகள் நிறைய இருக்கும்.
ஓகே
ஆனால் ஏதாவது அந்த ட்ரையாங்கல் என்னக்கா ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒன்று கொடுத்ததுனாக்கா லைஃப்பில் வந்துட்டு ஒரு டவுன் கொடுத்துருக்கும். அதாவது ஒரு திருமண தடையை கொடுத்துருக்கோம், இல்லை குழந்தைகள் இல்லாத இது கொடுத்துருக்கோம், குடும்பத்தில் அதை ஒரு மைனஸை கொடுத்து தொழிலில் மேன்மை கொடுக்கும். அதுதான் திரிகோணம்ங்கிறது.
ஓகே சார். இப்போ நிறைய
ஒவ்வொரு நேமுக்கும் திரிகோணம் கேந்திரங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு நிறுவனத்தின் பெயருக்கும் இது ரெண்டும் ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். அந்த பெயரில் வந்துட்டு 3 6 8 12 கனெக்டிவிட்டி ஆச்சுனாக்கா லாஸில் போகும், இழுத்து மூட வேண்டியது இருக்கும். அதனால் அந்த நிறுவனம் பெயர் சூட்டுறது வந்துட்டு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அது அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுவாங்களோ தெரியாமல் பண்ணுவாங்களோ தெரியாது. நிறுவனம் சக்ஸஸ் ஆகுதா சக்ஸஸ்ஃபுல் நேம் வைக்கணும்.